கூட தப்பு தப்பாக சொல்லாது அன்பு ஆனால் நாம் கொடுக்கறது செல்லம் இந்த செல்லத்தினால எதுவும் வளராது முள் செடியாக இருக்கக்கூடிய கேக்டஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா கள்ளிச்செடிக்கு பக்கெட் பக்கெட்டாக தண்ணியை கொட்டுற மாதிரி தானாக வளரக்கூடிய ஒன்றை நம்மளுடைய செல்லத்தை கொடுத்து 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 அழிச்சிருவோம் அதுவாக தாண்ட வேண்டிய பள்ளங்கள் இருக்குது அதுவாக தடுக்க விழ வேண்டிய மேடுகள் இருக்குது விடுங்க கை கால் வளர்ந்த குழந்தைய தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு உதக்கிதேன்னு அழுதா எப்படி ரெண்டு கையாலையும் தானே வாரித்துங்க குழந்த குழந்தைக்கு நாம்ளாக ஊட்டி ஊட்டி துப்புதேன்னு சொன்னால் எப்படி அதுதான் வந்தாச்சில் பதினெட்டு வயசு பொறுப்பு கொடுங்க வீட்டில் அப்பாவுக்கு உதவியாக இருக்கணுமா பொறுப்பை கொடுங்க அம்மாவுக்கு உதவியாக இருக்கணுமா பொறுப்பை கொடுங்க டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லுதா எடுக்க சொல்லுங்கள் ஒரு தப்பும் கிடையாது வீட்டில் பொறுப்பு ஏற்கக்கூடிய குழந்தையால் மட்டும்தான் நாட்டில் தனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நாலு வருஷம் கழிச்சுன்னு புரியும் ரெண்டாவது விதையும் உங்கள் மனசில் போட்டாச்சா மூன்றாவது உங்களுடைய கஷ்டங்களை குழந்தைக்கிட்ட உட்காந்து பேசுங்க அது அப்புறம் கணவனும் மனைவியும் உட்காந்து என்ன பண்ணலான்னு தெரியல அவனுக்கு ஃபீஸ் கட்டணும் இது பண்ணலாமா அது எது மூணு வயசில் அப்படி பண்ணீங்க அஞ்சு வயசில் பண்ணீங்க நாம் எல்லாம் என்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோரா தாய் பண்ணலாம் விரல நீட்டின பக்கம் கிடைக்கிற பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கறதோட பொறுப்பு முடிஞ்சு போச்சா இது என்னால் வாங்கி கொடுக்க முடியாதுன்னு என்னை பக்கத்து வீட்டு குழந்தைகிட்டையா போய் சொல்வீங்க அவங்கவுங்க குழந்தைகிட்ட சொல்கிறீங்க இது சொல்லி பழகிட்டீங்கன்னா குழந்தைக்கு தெரியும் அது விழறக்கூடிய பள்ளம் வந்தால் நகர்ந்து நில்லுங்க விழுந்து எழுந்திருக்க முடியாத போது ஓடி போய் தூக்கலாம் பள்ளம் வரும்போதெல்லாம் பள்ளம் வரும்போதெல்லாம் பாஞ்சு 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 நடுவில் பாலம் மாதிரி நீங்கள் விழுந்து உங்கள் மேலே குழந்தை நடந்து போச்சுன்னா அதுக்கு பள்ளமும் அடையாளம் தெரியாது பாலமாக இருந்து நபரை மிதிச்சிட்டு போகிறோமேங்கிற வலியும் அது தெரியாது சைக்கிளோட்ற மாதிரி விழட்டும் விழ தெரிஞ்சவனுக்கு தான் எழுந்திருக்க தெரியும் விழ தெரிஞ்சால் மட்டும்தான் விழறதுக்கும் எழுந்திருக்கிறதுக்கும் ஒரே சக்தி வேணும்னு தெரியும் விழ தெரிஞ்சவனுக்கு எத்தனை தடவை விழுந்தாலும் அத்தனை தடவை எப்படி எழுந்திருக்கிறதுன்னு தெரியும் போன தடவை விழுந்த போது எழுந்திருந்த வேகத்தை விட இந்த தடவை இன்னும் அதிகமாக எழுந்திருக்கிறதுன்னு தெரியும் விழப்போகிறோம்னு போது விழாம இப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு தட்டி தடுமாறி நிற்கிறது எப்படின்னு தெரியும் இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியும் தெரியுமா விழுந்தவனுக்கு எவ்வளோ வலிக்கும் தெரியும் ஒருத்தனை தள்ளாமல் இருக்கிறது எப்படின்னு தெரியும் ஒருத்தனை கீழே வீழ்கடிக்காமல் இருக்கிறது எப்படின்னு தெரியும் ஒருத்தனை வீழ்த்திறதுல ஒரு வெற்றியுமே இல்லை அப்படிங்கிறது தெரியும் வீழ்ந்தவனுக்கு விரல் கொடுக்கறதுக்கு தான் பெரிய தைரியம் வேணும்னு தெரியும் தன்னை விட உயரமாக நிற்கக்கூடியவனை பார்த்தும் தன்னுடைய திறமையில மட்டுமே நம்புறது எப்படின்னு தெரியும் அதுக்கு முதல்ல விழ தெரியணும் அதை விட்டுட்டு குழந்தைங்க விழற இடத்துல எல்லாம் போய் குறுக்க நின்று குறுக்க நின்று குறுக்க நின்று அதுக்கு அன்புன்னு ஒரு பேர் சொன்னீங்க அப்படின்னா குழந்தை பொறுப்பாக வளர வேண்டிய குழந்தைக்கு பொறுப்பு இல்லாமல் வளர்கிறதுக்கு நாம் தான் கொடுக்குறோன்னு அர்த்தம் ஆசிரியர்கள்கிட்ட கடைசியாக உங்களுக்குன்னு கொண்டு வந்த விதையும் கொடுத்துட்டு போயிடும் முப்பத்தஞ்சு வருஷம் ஆசிரியராக இருந்திருக்கேன் நான் பல்கலை ஒரு பேராசிரியர் அப்படிங்கிற பேர் கூட எனக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும் ஒன்றா ஆசிரியர் இல்லைன்னா இல்லை இதில் பேராசிரியர் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது ஆசிரியர் இது போட்டுட்ருக்கக்கூடிய துணி இல்லைன்னு புரிஞ்சுக்கணும் நாம் ஒரு தடவை ஆசிரியர் ஆகிட்டோம் அப்படின்னா ரிட்டையர் ஆகிட்டேன் நான் ஆனாலும் ஆசிரியர் தான் முன்னாள் மே நாள் நீங்கள் என்ன வேணாலும் முன்னால் போடுங்க ஃபார்மர்னு சொல்லுங்கள் ரிட்டையர்டுன்னு சொல்லுங்கள் கவச கொண்டவங்களா இருந்தால் கூட கொய்து அறுத்து கொடுத்துருக்கலாம் ஆசிரியர் அப்படின்னுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அது போடுற துணி இல்லை உடம்போட ஓடுற தோல் அது அது அவங்க உடம்பை விட்டு ஒரு நாளும் பிரிக்க முடியாது கல்லூரிக்குள்ளே இருந்தாலும் கல்லூரிக்கு வெளியில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான் கடுமையான கஷ்டங்களை தாண்டி குழந்தைங்க வராங்க வீட்டில் எத்தனையோ விதமான போராட்டங்களை பார்த்து குழந்தைங்க வராங்க வகுப்புக்குள்ளே வந்து உட்காந்து அந்த குழந்தைங்களோட முகம் பார்த்து அவங்க மனதில் இருக்கக்கூடிய வருத்தத்தை புரிந்து கொள்கிற அளவுக்கு உங்கள் கண்களுக்கு தெய்வம் ஒரு வரம் கொடுத்துருந்தா மறக்காம அதை பயன்படுத்துங்க நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும் பாடமே எடுத்திருக்காத குழந்தையாக இருக்கலாம் காரிடாரில் நின்று இருக்கலாம் நாலு பேரோட கூச்சப்பட்டுட்டு ஏதோ சிரித்து பேசியிருக்கலாம் ஏன் போகும்போதும் வரும்போது நம்மளை பார்த்து கூட கமெண்ட் அடிச்சிருக்கலாம் இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மையில் அது தழும்புதுன்னு புரிஞ்சா போதும் தாண்டி போகும்போது தட்டி இதெல்லாம் இந்த வயசுல சகஜம்தான் ஆனால் இதோடயே நின்றுடாதுடா வகுப்புக்கு போவாம்மா யாருக்கு தெரியும் இன்னைக்கு உன் மனதில் விழறதுக்குன்னு ஒரு விதைய ஆண்டவன் எடுத்து வச்சிருக்கலாம் அந்த குழந்தைக்கு புரிஞ்சுதான் கூட நீங்கள் பார்க்க வேண்டாம் தாண்டி போயிடுங்க பத்து வருஷம் கழித்து பதினஞ்சு வருஷம் கழித்து இன்றைக்கி போட்ட விதை நாளைக்கு முளைக்காமல் இருக்கலாம் வாழ்க்கை அடித்து தூக்கி புரட்டி அவங்கள எடுக்கும்போது என்னைக்கோ முகம் தெரியாமல் பக்கத்தில் கூட நிற்காத ஒரு ஆசிரியர் சின்னதாக தோலை அரவணைச்சு அப்படி தாண்டா இருக்கும் கால் வழுக்கும் கணமா பிடிச்சிக்கோடா வா போயிடலாம் அப்படின்னு சொன்னது புரியும் அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி வரும் இது ஊர்க்கூடி தேர் இழுக்கிறதுன்னு நான் எல்லா இடத்துலையும் சொல்வேன் உங்கள் கை பலவீனமாக இருக்கலாம் மென்மையாக இருக்கலாம் உறுதியாக இருக்கலாம் அதெல்லாம் பற்றி கவலை இல்லை ஊரே கூடி இந்த நாடுங்கிற தேரில் முன்னேற்றங்கிற தெய்வத்தை வச்சு அத்தனை பேரும் கையை வச்சு இழுத்தா மட்டும்தான் இந்த தெய்வம் நிலைக்கு போய் சேரும் யாராவது ஒரு கை குறைஞ்சா கூட தேர் தெருவிலேயே நின்றும் குழந்தைகளாகட்டும் அப்பா அம்மாவாகட்டும் ஆசிரியராகட்டும் இவ்வளோ பெரிய இந்த கல்லூரிங்கிற கடலில் நான் ஒத்த துளி தான் மேடம் எங்கிட்ட அவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்க ஐ எம் ஆஃப்டர் ஆல் அ ட்ராப் ஆஃப் வாட்டர் இன் அ ஹியூஜ் ஓஷன் அப்படின்னு சொன்னால் உங்ககிட்டே தான் பேசுகிறேன் உன் கையை பிடிச்சு கண்ணை பார்த்து நான் சொல்கிறேன் ஆமாம் இது இவ்வளோ பெரிய கடல் தான் இவ்வளோ பெரிய கடலனுடைய அத்தனை குணங்களையும் ஒத்த துளிக்குள்ளே அடக்கி வச்சிட்டு இருக்கக்கூடிய பெரிய சக்தி நீ கடலனுடைய ஒரு துளி கையில் போது பாரு உள்ளங்கைக்குள்ளே ஒரு கடல் உட்காந்துருக்கு இதை கடலாக விரிவாக்கணுமா இல்லை ஒரு துளியாக கீழே போட்டு மண்ணோட கரைச்சி போகணுமாங்கிற முடிவு உங்கள் கையில் இருக்குது தொடங்கின போது சொன்னேன் இல்லையா மாற்றம் அப்படிங்கக்கூடிய கதவுக்கு மட்டும் தாழ்பால் உள்ளதான் இருக்கு நீங்களா திறக்கணும் யார் தட்டினாலும் எத்தனை நேரம் தட்டினாலும் ஓப்பன் சசமே அப்படின்னு நீங்கள் சொன்னால் இந்த கதவு படால்னு திறக்கும் இந்த கதவு திறந்ததுன்னா உள்ளுக்குள்ளே வரதுக்காக அறிவு அத்தனை காத்துட்டு இருக்கு ஆங்கிலத்தை பார்த்து பயப்பட வேண்டாம் கோழ்ஸை பார்த்து பயப்பட வேண்டாம் அரியஸ் எடுக்க போறதில்லை நாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு படையை பார்த்து நான் பேசுகிறேன் இனி முடிவு எடுத்துக்கோங்க நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல கவனம் நேரத்தை எப்படி செலவு பண்ணுறோங்கிறதுல கவனம் சேர்மன் சொன்னார் மேடம் சொன்னாங்க டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு நான் கொஞ்சம் மாற்றி சொல்லிவிட்டு இதை முடிச்சிடுறேன் எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட் சத்தியமாக தெரியாது ஏன் தெரியுமா உருவாக்காத எதையும் என்னால் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நான் உருவாக்கலை சூரியனுக்கும் அதுவே தான் சந்திரனுக்கும் அதுவே தான் ஈக்கும் அதுவே தான் எறும்புக்கும் அதுவே தான் எனக்கும் அதுவே தான் நான் உருவாக்காத எதையும் என்னால் ஆள முடியாது ஆனால் ஒன்று பண்ண முடியும் நான் உருவாக்காத ஒன்றை உருவாக்கி யாரோ கொடுத்துருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தை உபயோகப்படுத்த முடியும் மேபி மை ஓன்லி சஜஷன் இஸ் லிவ் எவ்ரி செகண்ட் இன்டென்ஸ்லி passionately கம்ப்ளீட்லி உங்களை கூப்பிட்டு இந்த டேபிளை தொடப்பா அப்படின்னு சொன்னால் ஆ என்னை தொடக்க சொல்லிட்டீங்களா அப்படின்னு நினைக்காம இந்த டேபிளை நீங்கள் தொடச்சிட்டு போனீங்கன்னா உங்களை விட சுத்தமாக தொடக்க இந்த உலகத்தில் ஒருத்தனும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் முத்திரையை பதிச்சிட்டு போனீங்கன்னு வீங்க நான்கு வருஷம் கழித்து நீங்கள்லாம் வருவீங்கன்னு நானும் காத்துட்ருக்கேன் நாடும் காத்துட்ருக்கேன் நன்றி வணக்கம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல்நலம் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்